சிம்ம ராசிக்காரங்க, சார் நிறையா கடன் வாங்கிட்டேன் சார், என்ன சார் எங்களுக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னாங்க, ஒன்றும் ஆகலை, இழப்புகள் தான் நிறையா இருக்குன்னு புலம்புவாங்க, புலம்பி இருப்பாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல சார், மாடரேட்டாக போயிட்டுருக்கு, ஏதோ வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்குங்கிறவங்க இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சூப்பராக இருக்கும்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, அரசு துறையில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு, அரசியலில் உள்ளவங்களுக்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு எதிர்பாராத திடீர் வரவு வந்து அரசாங்கத்தின் மூலமாகவும் அரசியலிலுமே வரும், புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் சுமூகமாக தான் இருக்கும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. பட் சுப விரயங்கள் நிறையாவே இருக்கும், தேவையில்லாத செலவுகளும் இருக்கும். பொருட்கள் ரிப்பேர் ஆகிறது, வீட்டில் வச்சுக்க பொருட்கள், காரை மாற்றுறது, டூ வீலரை மாற்றுறது, இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் மராமத்து பணிகள், பெயிண்ட் அடிக்கிறது, ஒரு பின் பக்கத்தில் ஒரு 10 அடி இடம் கொடுக்குறேன் நாங்கள் சார், வாங்கலான்னு பார்த்தேன், அதை வாங்கிடுறேன் சார்னு சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். திடீர்னு இடங்கள் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் நகையை கொண்டு போய் அடகு வைப்பாங்க அவசரத்துக்கு, எதுக்குன்னா முதலீட்டிற்காக வைப்பாங்க. அது வைக்காதீங்க, விற்றுருங்க, வாங்க. நகையை வச்சிங்கன்னா திரும்ப எடுத்து திரும்ப வச்சு இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அந்த வேலையை சிம்மராசிக்காரங்க செய்யாதீங்க. எந்த ராசியுமே செய்யக்கூடாது, சிம்மராசிக்காரங்க மெயினாக செய்யாதீங்க. திருமணம் போன்ற சுப வாய்ப்புகள் தள்ளி தான் போகும். பெரும்பாலும் உங்களுக்கு அந்த மே ஜூனில் ஒரு வாட்டி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை விட்டாச்சுன்னா அதுக்கு அடுத்த ஆண்டு தான் நடக்கும். ஒரு சிலருக்கு ஜன்னகால ஜாதகப்படி கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கலாம். ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் மூலமாக கிடைக்கிறது கிடைக்கும், யதார்த்தமாக கிடைக்கிறது விட்டுருங்க, ரொம்ப நாளாக கிடைக்கல சார் அப்படிங்கிறது. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள் அமையும், உல்லாச பயணங்கள் அமையும், புது பொருள் சேர்க்கையும் இருக்கும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தவங்களுக்கு முதல்ல ஒரு 5-6 மாதம் வந்து குறையும். ஜனவரியிலேருந்து ஒரு ஜனவரி 14க்கு மேலே குறையும். குறைஞ்சிட்டு அப்புறம் திருப்பி வருஷ கடைசியில் அதிகரிச்சிரும். அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது எல்லாரும் வழக்கமாக சொல்கிற டயலாக் தான். ஹெல்த்தை பொறுத்தவரையிலும் கண்கள் ஏதாவது பிரச்சனை வரவும், கால்களில் முட்டி வலி, முட்டி, அப்புறம் வந்து ஜனன உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இயல்பாக கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. அவசரப்படாமல் பதற்றப்படாமல் செயல்படுறது, சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வந்து சூரிய நாராயணன், அப்புறம் வந்து பெருமாள், காமாட்சி அம்மன் வழிபாடு, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடைய வழிபாடு சால சிறந்தது. அதை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னம் எப்போவுமே வந்து டூயல் மென்டாலிட்டி தான். பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா, கிடைக்குமா கிடைக்காதா, கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து நிறைய இருக்கும் கன்னியா லக்னத்துக்கு. ஸோ கன்னியா லக்னம் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான லக்னம். சீக்கிரம் உணர்ச்சி வசப்படுறது, காதல் வயப்படுறதுலாம் ரொம்ப ரொம்ப சகஜம். உங்களுக்கு இந்த வருஷம் வந்து இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் சகஜமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி இந்த சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு டைவர்ஸ் வரையிலும் போவாங்க, கோர்ட்டு கேஸுன்னு போவாங்க. பிரிவினை சிலருக்கு சுமூகமாக பேசி முடிக்கப்பட்டு எழுதி செட்டில் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். செட்டில் ஆகாமல் இழுத்துக்கிட்டு இருந்த சொத்துக்கள் செட்டில் ஆகும். அரசாங்கத்தின் மூலம் வரவேண்டிய ஏதாவது பேப்பர்ஸ் வர வேண்டியது, இல்லைன்னா கையெழுத்து, பட்டா மாற்றம், இது வந்து சகஜமாக நடக்கும். ரொம்ப சிக்கலாக இருக்கிறது நடக்காது, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். காதல் கசக்கும், காதலிடையே பிரிவினை வரும், வெறி வரும், கோபம் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சமயத்தில் ரொம்ப கடுமையான போராட்டங்களை சந்திப்பார்கள். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நலத்தை பொறுத்தவரையிலும் கை கால்கள் ஏதாவது பிரச்சனை வரலாம், அடிவயிறு வலி, அப்புறம் வந்து மலக்குடலில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு, அப்புறம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர், யோக நரசிம்மருடைய வழிபாடு, சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு, அப்புறம் வந்து கருடாழ்வாருடைய வழிபாடு, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐயப்பன் கோயில் போகிறதும், எத்தனையோ இடத்துல ஐயப்பன் கோயில் இருக்குது, அங்கே போகிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது துளாராசிக்காரங்க. துளாராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்லேருந்து சண்டை சச்சரவுகளில் தெளிவு கிடைக்கும். பழைய கடன்கள் தீரும். பிதுர்ராஜித சொத்துக்களில் தான் அதுலேருந்து பிரச்சனைகள் தீரும். அப்புறம் வந்து சில பிள்ளைகளுக்கு அப்பா வச்சுட்டு போன கடனை அடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நியாயமாக அடைப்பீங்க. எதிர்பாராத ஒரு சில பணங்கள் வரவுகள், லாபங்கள் கூடுறதுக்கு வாய்ப்பு, புதிய பொறுப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஈஸியாக நடக்கும். அரசியலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்பு. தேங்கி கிடந்த தொழில்கள் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். புதிய கடன் பெற்று புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி, விளம்பரத்துறையில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி, அப்புறம் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி எல்லாம் நிறையாவே இருக்கும். நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரர், வீரபத்திரர் ஆஞ்சநேயர் வழிபாடு சால சிறந்தது. விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் புலம்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. சும்மா எதையாவது போட்டு ஒரு பாட்டுக்கு எதையோ சொல்லிட்டு போயிடறாரு, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படி தான் நீங்கள் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாளாகவே கொஞ்சம் சஃபரிங்கில் தான் இருக்கீங்க எல்லாருமே விருச்சிக ராசிக்காரங்க. குறிப்பாக கேட்ட நட்சத்திரம் சேர்ந்தவங்க பொருளாதார சிக்கல், என்ன பணம் வந்தாலும் பத்தலை சார் அப்படின்னு புலம்புவாங்க. சரி, உங்களுக்கு இந்த வருஷம் ரிலீஃப் இருக்குமானா அப்படி ஒன்றும் பெரிய ரிலீஃப் இருந்துடாதுங்க. ஆனால் கொஞ்சம் தென்றல் வீசின மாதிரி ஒரு சுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜன்னகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் கண்டிப்பாக. வெளிநாடு பயணம், வெளிநாடு முயற்சி பெரிய வெற்றியை தரும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு, நண்பர்களாக இருக்கட்டும் இல்லை கணவன் மனைவியாக இருக்கட்டும்.
அதே நேரத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். யாருக்காவது ரொம்ப உச்சகட்டமாக கேஸ் நடந்துருந்தால் அது பிரிவினை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளால் பெருமை கிடைக்கவும் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை மாதம் மாதம் ஏற்பட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று வாங்கிட்டே இருப்பீங்க. அட்லீஸ்ட் கிரெடிட் கார்டை தேய்ச்சாவது வாங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். யாராவது கொண்டாந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க பாருங்கள், அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அவ்வளோ வேல்யூபிள் கிஃப்ட் யாராவது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண்ணு கொடுப்பாங்க, பெண்ணாக இருந்தால் ஆணு கொடுப்பாங்க. முக்கியமாக கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த கிஃப்ட்டு கைக்கு வரும். அதே மாதிரி அரசாங்கத்துறையிலேருந்து இப்போ ஏதாவது ஒரு பாராட்டு, அரசு துறையில் இந்த வேலையை நல்லா செஞ்சீங்க, நீங்கள் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் உங்கள் மேலே கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தேர்தலில் வந்து சம்மந்தப்படக்கூடியவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். என்னடா விருச்சிகராசி நல்லா இல்லைங்க வெற்றி கிடைக்கும், வெற்றி வேறு பணம் வேறு, வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய பிரயோஜனம் பிள்ளைனால பதவி கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், அகோர வீரபத்திரர் மற்றும் வந்து காளி. இந்த வழிபாடு உங்களுக்கு என்றைக்குமே நல்லதுங்க. முக்கியமாக முனீஸ்வரர் வழிபாடும் நல்லது. இந்த துவாரக பாலகர்கள்னு சொல்லுவாங்க. கோயிலில் போயிட்டு இந்த வாசலில் இருக்கக்கூடிய கிரகங்களை வழிபட்டிங்கனாவே, இல்லை என்ட்ரன்ஸில் ரைட்டு லெஃப்டில் இருக்க கிரகங்களை வழிபட்டாவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை சார் கடந்த வருஷம் ரொம்ப சூப்பராக சொன்னாங்க சார், ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படிம்பீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி போடுவாங்க, யாருமே திருப்பி கொடுத்துருக்க மாட்டாங்க. இடம் முடியும், அப்புறம் வந்து வருமானம் வரும், இதில் வந்து புது ஆர்டர் வரும், எல்லாமே இழுபறியாக இருக்கும். நீங்கள் 10 லட்ச ரூபா ஆர்டர் எடுத்து பார்த்தா 5 லட்ச ரூபா தான் கைக்கு ஆர்டர் வரும். 10 கோடி ரூபா ஆர்டராக இருந்தால் 2 கோடி ரூபா தான் ஆர்டர் வரும். அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இப்போ டிசம்பர் மாதமே கொஞ்சம் நிறைய பேர் ரிலீஃப் கிடச்சிருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பணங்கள் கைக்கு வந்திருக்கும். இனி ஜனவரிக்கு மேலே உங்களுக்கு ஒரு நல்லாவே இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஆனால் ஹெல்த் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைக்காமல் அப்பப்போ சோர்வடைவீங்க. கொஞ்சம் எல்லாத்தையுமே கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத வீண் பழிச்சொல் உங்களை சொல்லுவாங்க. முக்கியமாக மே, ஜூன், ஜூலை அந்த டைமில் சொல்லுவாங்க. அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் எவிடன்ஸு எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. முக்கியமாக உணவுத்துறையில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கவனக்குறைவினால் உங்கள் உணவு சரியில்லைன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவாங்க. அது உங்கள் மேலே நடவடிக்கை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு வயிறு உபாதைகளும், நிறைய பேர் இந்த மாத்திரைகளை பேண்டி, பெனோசிட் பாட்டி இந்த மாதிரி போட்டே தெரிஞ்சிட்ருப்பாங்க, வயிறு சரியில்லை வயிறு சரியில்லைன்ட்டு. அதனால் வந்து கொஞ்சம் அமீபியாஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கும், அப்புறம் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொதுவாக நீங்கள் எந்த நேரத்துலையுமே ஒரு சின்ன பின்னடை உங்களுக்கு என்ன எந்த வருஷமாக இருக்கட்டும், ஒரு சின்ன பின்னடை வந்து அடுத்தது ஒரு தூக்கு தூக்கி விடும், திருப்பி ஒரு பின்னடை வரும். ஏன்னா உங்களுக்கும் நிறைய சாதுரியமாக பேசி சமாளிக்க தெரியாது. யாராவது உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டா உடனே அவங்க கை காலில் விழுந்துருவீங்க, அப்படியே அதிலே அவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஏமாந்துருவீங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது. பட் உங்களுக்கு சிறப்பான வருஷம் தான். பழைய சிக்கல்லாம் தீர்த்துக்கலாம். புதிய கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணிட்டுங்க. இல்லை நல்ல முதலீடுகளை வச்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு நூதனமான வகையில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கிறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வந்து ராமர் வழிபடக்கூடிய ராமர், ஆஞ்சநேயர், பெருமாள், அப்புறம் வந்து இப்போ நீங்கள் திருச்சியாக இருந்தால் சமயபுரம் மாரியம்மன், அப்புறம் வந்து சென்னையாக இருந்தால் காளிகாம்பாள் கோவில், காஞ்சிபுரமாக இருந்தால் காமாட்சி அம்மன் கோயில், அப்புறம் வந்து நம்ம இன்னும் சில பேர் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். அங்கங்கே இருக்க அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி உக்கிரமாக அங்கங்கே அம்மன் இருக்க இடங்கள்லாம் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் உண்டு, இரக்கமும் உண்டு, வரவும் உண்டு, செலவும் உண்டு, உடலில் ஆரோக்கியம் உண்டு, நோயும் உண்டுங்கிற மாதிரி கலந்து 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 தான் ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். இனிமேலும் அப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும், எதையுமே சமாளிக்கலாம் அப்படின்னு. குடும்பத்தார் வகையில் மருத்துவ செலவு உண்டு, உங்களுக்கும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். திடீர் திருமணங்கள் நடைபெறும், காதல் முறியும். அதே நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட, அதாவது ஆணாக இருந்தால் பெண் கொஞ்சம் வயசு கூட இருந்ததுன்னா அந்த காதல்லாம் ஜெயிக்கும் கண்டிப்பாக. ஒரு வயசு 6 மாதம் கூட இருக்க காதல் ஜெயிக்கும். ரொம்ப நாள் தடங்களான திருமணம் 4-5 வருஷமாக முயற்சி பண்ணி நடக்காமல் வந்து இந்த வருஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தோட ஆதரவு உண்டு. அரசாங்கத்தை நீங்கள் அமைச்ச பேப்பர் அப்ரூவல் இதெல்லாம் உடனே உடனே கிடச்சிரும். கொஞ்சம் காசு கூட செலவழிப்பீங்க, அவ்வளோதான். அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஆனால் நம்ம கேஷுவலாக சொல்கிறோம். காசுனா இப்படி வச்சுங்க, டிராயிங் போடுற செலவு கூடிடுச்சுன்னு வச்சுங்க, அதான் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்குவீங்க. ஒரு சில வீடு கட்டி போவீங்க, சில இடம் வாங்குவீங்க. உங்களை தேடி பெரிய மனிதர்கள் உங்கள் உதவி தேடி வருவாங்க. நீங்கள் சிறிய வேலை செஞ்சாலும் அந்த வேலை அவங்களுக்கு தேவைப்படும், அது மாதிரி இருக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான். பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு பெருமாளை வழிபடுங்க. ஏகாதசி திதி அன்னைக்கு வந்து சிவனை போய் வழிபடுங்க. இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்யும்பொழுது நல்ல ஒரு தடங்கள் இல்லாத முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். சனி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல சனி பகவான் இருந்தான்னா ஒரு நீளத்தை வாங்கி கையில் போட்டு பாருங்கள், மடமடமடன் கடன் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்தது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் கொஞ்ச நாள் நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 2025 நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கும். 2026 குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே தனி குடித்தனம் போகக்கூடிய சூழ்நிலைகள், கணவராக இருந்தால் மனைவி சொல்லே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம்ன்ட்டு இருப்பாங்க. ஆனாலும் கொஞ்சம் சிக்கல்கள் தீரும், ஒற்றுமைகள் வந்து கூடும். ஒரு சிலருக்கு தான் சண்டை சச்சரவு இருக்கும், ஜனகால ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு இருக்கும். மருத்துவ செலவினங்கள் அப்பப்போ இருக்கும், யாருக்கு தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு, அது மாதிரி இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணம் கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், தற்காலிகமான வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாகன யோகம் உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம், முட்டி வலி, முதுகு வலி இந்த மாதிரி வரும். கணவனாக இருந்தால் மனைவி வழி உறவினருக்கு பெரிய உதவிகள் செய்ய வேண்டியது இருக்கும். பெண்ணாக இருந்தால் கணவனுடைய உறவினருக்காக இவங்க வச்சிருக்க பணத்தை எடுத்து கொடுத்து உதவி செய்யாமல் இருக்கும். அதனால் ஏமாற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தவிர்க்க முடியாமல் செய்வீங்க. ஒரு சிலர் பிள்ளைகள் பார்க்குறதுக்காக வெளிநாடு பயணம் போவாங்க.
பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி ரொம்ப நாளாக அடகுல இருந்த நகைகளை மீட்டு விற்றுட்டு புதிய நகைகளை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கூட்டி கழித்து பார்த்தா உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தான் இருக்குது, இன்னும் போக போக நல்லா தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது ஒரு சிலர் ஜாதகத்தில் தசாபுக்தி சரியில்லாமல் சிரமப்படலாமே தவிர மற்றபடி மேக்ஸிமம் நல்லா தாங்க இருக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசி ராசிகள்லே கடைசி குழந்தை, செல்ல குழந்தை. எப்பவுமே பெரிய பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த கடந்த இந்த 2025 கடுமையான அலைச்சல், கடுமையான சோதனைகள் இருந்திருக்கும். ஒரு சின்ன விஷயம் கூட நடக்காமல் இருந்திருக்கும். ஒரே வெறுத்து போயிருப்பீங்க, என்னடா எப்படி இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் கையில் ஏதோ செலவுக்கு பணம் வந்துடும், இல்லை கடனாவது கிடச்சிரும். ஒரு சிலர் கடனை மேலே மேலே வாங்கி வச்சுருப்பாங்க. எல்லாமே நீ வரக்கூடிய இந்த ஒரு 8 மாதத்துக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஸ்டேஜில் வந்து செட்டில் ஆகும். இனி இது சரியாயிடும், இனிமேல் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஒரு தைரியம் வந்துடும். திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக வருங்க. அது முக்கியமாக வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மேக்சிமம் இந்த ராசிக்காரங்களை தடங்களானவங்களுக்கு நடந்துடும். நியாயமான தடங்கள் இருந்தால் ஏதோ வேலை இல்லை அப்படின்னு தான் வேணால் இருக்கலாம் தவிர மற்றபடி நல்லா இருக்க ஜாதகங்கள் மேக்சிமம் முடிஞ்சிடும். இந்த தள்ளி போக வாய்ப்பே இல்லை. பதவி உயர்வு, அதாவது நீங்கள் வந்து 3வது இடத்துல இருப்பீங்க. நம்மளுக்கு ஏதாவது சான்ஸ் வருமா முதல் இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு மேலே வந்துடும். இந்த ரிட்டையர்மெண்ட்டில் வந்து ஒரு கேள்விக்குறி இருந்தவங்களுக்கு ஈஸியாக சுலபமாக அது சால்வாக ரிட்டையர்மெண்ட் கிடச்சி செட்டில்மெண்ட் வந்துடும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. காணாமல் போன ஒரு பொருள் வந்து எதிர்பாராத விதமாக கிடைச்ச மிகப்பெரிய மனமகிழ்ச்சி ஏற்படுத்தும். காணாமல் போன உறவு, நண்பர்கள் வகையில் நல்ல ஒரு உறவு உண்டாகும். மனதில் வந்து ஒரு இனிமை நிலவும். எதிர்பாராத திடீர் தனயோகங்கள் ஒன்று உடனே லாட்டரி சீட்டு அது மாதிரிலாம் வாங்கி போயிடாதீங்க, இறங்கிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ராடே ட்ரேடிங் கண்டிப்பாக பண்ணாதீங்க. எந்த ராசிக்காரனும் பண்ணக்கூடாது. குறிப்பாக நீங்கள் பண்ணி இந்த பணத்தை இழந்துடாதீங்க. மற்றபடி உங்களுக்கு சப்போர்ட்டிவானது தான். ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிவயிறு சம்மந்தமாகவும் இருதய சம்மந்தமாக லிவர் சம்மந்தமான தொல்லைகளை கொடுக்கும். கெட்ட பழக்கங்கள் தான் தற்காலிகமாக கண்டிப்பாக நிறுத்திடுங்க அதை. ஏன்னா தற்காலிகமான வார்த்தைன்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். மற்றபடி விட்டுறது தான் நல்லது. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுகிறதும், வார்த்தைகளை கவனமாக விடுறதும், நீங்கள் வேடிக்கையாக நினச்சி சொன்ன விஷயம் அவங்கள மெரிசாக இரிட்டேட் பண்ணி உங்களை ஜென்ம பகையாக நினைப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பல வெற்றிகள் கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அப்புறம் வந்து வராகி அம்மன், இந்த மாதிரி அம்மன்களை, கருமாரி அம்மன், இந்த மாதிரி அம்மன் வழிபாடுகள் உங்களுக்கு எப்பயுமே நல்லது தரும் வாழ்க்கை முழுவதுமே. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்லது தருங்க. குறிப்பாக இந்த 2026 யாரெல்லாம் விடாமல் ஆஞ்சநேயரை வழிபடுறாங்களோ அவருக்கெல்லாம் ஏற்றம் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இந்த 2026ங்கிறது வந்து ஆஞ்சநேயருக்கான ஆண்டுன்னே சொல்லலாங்க. யாரெல்லாம் ஆஞ்சநேயரோட மந்திரமோ இல்லை ராமருடைய மந்திரங்களையோ அந்த ராம ராம ராமேதி ரமே ராமே அந்த மந்திரம்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயரோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம்லாம் ஜெபம் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ராசி பலன் வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்களேன்னு சொல்லியிருக்கோமே தவிர ஜன்னகால ஜாதகம் மெயினாக நிற்கும், அதில் எந்த விதமான கேள்விக்குறியும் இல்லை. ராசி பலன் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணும். ஒரு சிலருக்கு ஜன்னகால ஜாதகம் நல்லா இருந்து ராசி பலன் நல்லா இருந்தால் தூள் பண்ணிடும், மேலே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா கோச்சார பலன் கொடுத்தா கூட ஜன்னகாலம் பிரேக் போடக்கூடாதுல்ல. நீங்கள் என்ன தான் வண்டி இன்ஜின் நல்லா இருக்குங்க, பிரமாதமாக இருக்குது, இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, பெட்ரோலும் இருக்குது, ஆனால் பெரிய தடை ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அதில் எப்படி ஏறி போகிறது? இந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தாங்க கோச்சாரம் உங்களுக்கு ஆக்சுவலாக. அது கொஞ்சம் இடம் கொடுத்துச்சுன்னா வண்டி பிச்சுக்கிட்டு போயிடும். இல்லைன்னா என்ன, திணறி ஜன்னகால ஜாதகம் திணறி ஏறிடும், அந்த ஸ்பீட் பிரேக்கரை ஏறிடும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறும். அது கோச்சாரம் அந்த மாதிரி தான் ஒரு தடங்கல் பண்ணுது, அவ்வளோதான். மற்றபடி ஜன்னகால ஜாதகம் இன்ஜினே ப்ராப்ளம் வந்தால் என்ன ஆகும்? என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியலை. அதுதான் ஆக்சுவலாக. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.